one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் தான் ஞாபகத்துக்கு வரும். அது என்ன திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு தடவை கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலும் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற அன்னைக்கு வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தோட திருவண்ணாமலையும் யாரும் வந்து மறக்க முடியாத இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாக வந்து கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் வந்து மேஷராசியில் இருக்கும். அடுத்தது வந்து ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ரிஷபராசியில் வரும். இப்போ மேஷராசியில் உள்ள கார்த்திகைக்கும் ரிஷபராசியில் உள்ள கார்த்திகைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. சின்ன வித்தியாசம்னு சொல்லக்கூடாது, பெரிய வித்தியாசம்னு சொல்லலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வந்து மேஷராசிக்குரிய செவ்வாயோட தன்மை அதுக்கு கூட இருக்கிறதுனால அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கும். கடுமையாக இருக்கும்னா இறுக்கமாக இருக்கும், முரட்டுத்தனமாக இருக்கும், ரொம்ப இலகுனது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அனுசரித்து போகிற தன்மை இருக்கு இல்லையா. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப அந்த தாழ்ந்து போகாத வரைக்கும், அதாவது ரொம்ப இடையூறு வராத வரைக்கும் அனுசரிச்சுப்பாங்க. சில பேர் அந்த இடையூறு வர்ற மாதிரி தெரிஞ்சாலே அந்த இடையூறு வர்றதுக்கு முன்னாடியே பொங்கி எழுவாங்கல்ல, அது வந்து மேஷத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். அந்த ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அந்த நட்சத்திரத்துக்கு வந்து இது வந்து ரிஷபராசியில் இருக்குது. இங்கே உள்ள நட்சத்திரத்தோட தன்மை வந்து கொஞ்சம் மாறுபடும். சுக்கிரன் வந்து அதாவது செவ்வாய் வந்து வெறும் வீரத்துக்கு மட்டுமே சொல்லப்பட்டாலும் இந்த இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் வந்து வீரம் விவேகம் ரெண்டுத்தையும் கம்பைண்ட் ஆகி வர்றதுனால ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மை உள்ளது. மேஷத்தில் உள்ள கார்த்திகை வந்து ஒரே இடத்துல இருந்து ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிறது அதுக்கு பிடிக்காது. ஏதாவது ஒரு ஒரு வேலையை வந்து சொந்த செஞ்சிட்ருப்பாங்கள்ல, அப்போலேருந்து இருபது வயசுக்கு ஆரம்பித்த வேலையை ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் ஒரே வேலையை செஞ்சோம், இல்லை வந்து என்னுடைய லைஃப் லாங் வரைக்கும் ஒரே வேலையை தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்கல்ல, அது வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பிடிக்காது. அதாவது ஒரே வேலையை தொடர்ந்து செய்யக்கூடாது. அதாவது அடுத்துல கொஞ்சம் அதாவது சொல்லுவாங்கள்ல improved version two point O அப்படின்னு சொல்கிறோம்ல, இது வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. இன்றைக்கி பார்த்துட்டு இருந்த வேலையை தான் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறதே கிடையாது. அடுத்தடுத்து அதோட டெவலப்மெண்ட்ஸ் சில நேரங்களில் அந்த துறையை விட்டு வேறு துறைக்கு போய் சாதிக்கிறவங்களும் உண்டு. இதெல்லாம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட ஒரு முக்கியமான தனிப்பட்ட குணநலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா செல்வம், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் உங்களுக்கு என்ன தான் கிடைச்சா கூட சுயமரியாதைக்கு கொஞ்சமாவது பங்கம் வரும் அப்படின்னு தோணுச்சுன்னா அது எல்லாத்தையும் விட்டு விட்டு இழந்துட்டு வரத்துக்கு தயாராக இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கிறதுக்கும் தயாராக இருப்பாங்கல்ல, இது வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சுத்தமாக ஒத்து வராது. காரியம் நடந்தாலும் நடக்காட்டியும் தன்னுடைய சுயமரியாதை கம்பீரத்திலிருந்து எந்த காலகட்டத்திலையும் அது கீழே இறங்கி வரவே வராது. இது வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கே உரிய சிறப்பு குணம்.
இது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் அந்த குணம் உண்டு. அதாவது அவங்கள பொறுத்த வரையில் அவங்க வந்து எவ்வளவு அவங்களுக்கு என்ன இழப்புகள் வந்தாலும் சரி, என்ன கடுமையான பாரம் வந்தாலும் சுமந்துப்பாங்களே தவிர அது என்னால் முடியும், நான் பார்த்துக்குவேன். அதே சமயத்தில் அனுசரித்து போகிறது, காதை சொரிஞ்சிட்டு நிற்கிறது, காலை பிடிக்கிற வேலைங்கிறது வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒருபோதும் செய்யவே செய்யாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூட அந்த கம்பீரத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே அதுக்கு பேர் வந்து தனித்து நிற்பவர்கள், தன்மானம் காப்பவர்கள் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அதாவது எப்படின்னா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இவங்களோட தனித்தன்மையால் அந்த நூறு பேரில் மட்டும் இவங்க தனியாக தெரிவாங்க. அது அழகில் இருக்கலாம், அறிவில் இருக்கலாம், அடுத்தவங்களை கவரும் திறனில் இருக்கலாம், வீரத்தில் இருக்கலாம், விவேகத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம். எந்த வகையில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு குழுவில் தனிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நூறு பேர் இருக்கிற இடத்த கூட இவங்க மட்டும் ஒரு தனித்த அடையாளத்தோடு திகழ்வாங்க. அதே மாதிரி தனியாக இருந்தாலும் ஒரு நூறு பேருக்குரிய அந்த கம்பீரத்தோட, நூறு பேருக்குரிய பலத்தோட, நூறு பேருக்கும் சேர்ந்த திறமைகளையும் தன்னகத்தே கொண்டு விளங்குறாங்கல்ல, இவங்களும் கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தான். அப்போ கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது குழுவில் தனித்தன்மையோடு விளங்கும், தனிமையிலும் ஒரு குழுவாகவும் தோன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறதே ஒரு முக்கியமான சிறப்பு தான். எப்படின்னா கம்பீரத்துக்கும் சுயமரியாதைக்கும் மிகப்பெரிய அடையாளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் தான். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பல பேர் பார்த்தீங்கன்னா இவங்களோட முக்கியமான கேரக்டரில் அடுத்தவங்களை சார்ந்து வாழறது, அடுத்தவங்களை அண்டி பழைக்கிறதும்பாங்க. அந்த ஒட்டுண்ணி சாருண்ணிம்பாங்க. பேசுகிறதெல்லாம் என்னமோ கம்பீரமாக பேசுவாங்களே தவிர அவங்களால தனித்து இயங்கவே முடியாது பல பேரால். ஆனால் கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய லாபமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், வெற்றியாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் அது அவங்களோட உழைப்புக்கும் அவங்களோட முயற்சிக்கும் கிடைச்சதை மனப்பூர்வமாக ஏற்றுக்குவாங்க. வெற்றி வரும்போது இதுக்கு முழு காரணமும் நான் தான் அப்படிங்கிறதும், தோல்வி வரும்போதும் அவனால தான் நான் தோற்று போயிட்டேன், அவளால் தான் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க மேலே குற்றம் சாட்டுறாங்கல்ல, இது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இருக்காது. குறிப்பாக அடுத்தவங்களை அண்டி பிழைக்காமல் எந்த காலத்திலையும் தன்னோட சொந்த காலில் நின்று தனக்கு அதன் மூலமாக வரக்கூடிய வெற்றி, தோல்வி, வருவாய், இழப்பு எல்லாத்தையும் ஏற்றுக்கிற கம்பீரம் நிறைந்தது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். பொதுவாகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் அழகாக இருப்பாங்க. அழகு வந்து நாற்பது பர்சன்ட்னா கம்பீரம் வந்து அறுபது பர்சன்ட் இருக்கும். அதாவது இதுதான் பிரச்சனை. ரொம்ப அழகாக இருக்கா, ஆனால் கோவப்படுறா, எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு போடுறா அப்படிம்பாங்க. மாப்பிள்ளையும் ரொம்ப அழகு தான், ஆனால் கோவம் வந்தால் கண்ட்ரோல் பண்ண முடியாதும்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கட்டுப்பாடு நிறைந்தவர்கள். அழகு அதிகமாக தான் இருக்கும், எல்லாம் இருந்தால் கூட அழகை விட கம்பீரம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதுதான் கார்த்திகை நட்சத்திரத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. கார்த்திகை நட்சத்திரத்தில் உங்களோட லக்கண பாதசாரம் அமைந்திருந்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு என்ன கேரக்டர் இருக்குமோ அது அந்த லக்கணத்துக்குரியவருக்கு அந்த கேரக்டர் இருக்கும். அதே சமயம் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரிய கிரகமான சூரியன் கெட்டு போகாமல் இருந்ததுன்னா அந்த கேரக்டர் இன்னும் கம்பீரமாக இருக்கும். சூரியன் வந்து மற்ற கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ மறைவிடங்களில் இருந்தாலோ அது சற்று குறைவாக இருக்கும். ஆனாலும் கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது, அதாவது சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைம்பாங்கல்ல, அப்போ கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் தான். அந்த சூரியனோட வலிமையை பொறுத்து, அதாவது அந்த ஜாதகத்தில் சூரியனுடைய வலிமையை பொறுத்து அது கொஞ்சம் மாறுபடலாமே தவிர சிங்கம் சிங்கம் தானே, அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே கம்பீரத்தோட மறு வடிவம் மறு உருவம் அப்படிங்கிறத தயங்காமல் நம்ம சொல்லிடலாம். இப்போது கார்த்திகை நட்சத்திரம் வந்து முருகனோட சம்மந்தப்படுத்தி பார்க்குறோம். தமிழ் கடவுள் முருகனோட சம்மந்தப்படுத்தி இதை பார்க்குறது இல்லை, புராண கடவுளோட தான் மையப்படுத்தி நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து தமிழில் ஆறல் அப்படின்னு பேர். ஆறல் அப்படின்னாலே தீ, நெருப்பு. இந்த ஆறல் வந்து ஆறு விதமான நட்சத்திர கூட்டங்கள் நிறைந்தது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரம். அப்போது முருகனை பற்றி புராணத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் வந்து அந்த ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறார். அந்த ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகனை அந்த ஆறு முருகனையும் ஒன்று சேர்த்து பார்வதி தாய் வந்து அணைக்கும் போது அவர் ஒரே முருகனாக மாறி ஆறுமுகங்கிற பேர் வந்து அவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோமா. அப்போ கார்த்திகைங்கிறது இந்த இடத்துல சூரியன், செவ்வாய் இது எல்லாமே நெருப்பு கிரகம் இல்லையா? அப்போ முருகன் அப்படின்னு வரும்போது அவரையும் நெருப்பு கிரகத்தோடு சம்மந்தப்படுத்தி பேசுகிறதுனால இந்த புராணங்கள் கார்த்திகை பெண்களோட ஒப்பிட்டு பேசுதே தவிர, பொதுவாக கார்த்திகை அப்படின்னாலே ஆறல் அப்படிங்கிறத நம்ம தமிழோட அதுக்கு சூட்டப்பட்ட பெயர் தீ. ஆறல்னா தீ, வேறு ஒன்றும் கிடையாது. கார்த்திகை நட்சத்திரத்துக்குன்னு நம்ம என்னென்ன அடையாளங்களை சொல்கிறாங்கன்னா, கத்தி, வாள், ஹோமம். ஹோமம் பண்ணும்போதும் யாகம் பண்ணும்போதும் அதில் உருவாகிற தீ இருக்கு இல்லையா, இதோட வடிவம், இதையெல்லாம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வடிவங்களாக சொல்கிறாங்க. இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது நட்சத்திர குறியீடுகளை வந்து பிஸ்னஸுக்கான லோகோவாக பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு அந்த சந்தேகம் வருது. சில பேர் வந்து அதை சந்தேகமாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த லோகோ தான் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. பொதுவாக நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்து இந்த இதெல்லாம் நீங்கள் அந்த லோகோன்னு நம்ம சொல்கிறோம்ல, கத்தி, வாள், ஹோமத்தில் ஏற்படிய அந்த தீயோட வடிவம், இதெல்லாம் நீங்கள் லோகோவாக பயன்படுத்தலாம். இது பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரிய நாயகனான சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் வலிமையாக இருக்காருன்னு மட்டும் பார்த்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அது நல்ல வகையில் பலன் கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் வந்து அக்னி, சிவனையும் வந்து இதை எடுத்துக்கிறாங்க. இதற்குரிய விலங்கு வந்து பெண் ஆடு. ஆடுலேயே பார்த்திங்கன்னா பெண் ஆடை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதற்குரிய பறவை வந்து மயில்.
அதே சமயத்தில் இதுக்குரிய பூ அப்படின்னு பார்க்கும்போது பூனாலே சூரியனுக்கு உரிய பூ தான் செந்தாமரை பூவை வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு குறியீடாக சொல்லிட்டு வராங்க. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்புடைய சித்தரை பற்றி சொல்லும்போது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் வந்து ரோமரிஷி. இந்த ரோமரிஷி சித்தரோட ஜீவ சமாதிகள் தமிழகத்தில் எங்கும் இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் பெரிய அளவுக்கு உறுதிப்படுத்த முடியல. அதனால் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மனதால் வந்து ரோமரிஷியை தியானம் பண்ணினீங்கன்னா, அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம், ஒரு ஒரு மாத கார்த்திகை நட்சத்திரத்தின் போதோ உங்களுடைய பிறந்த நாட்களின் போதோ அந்த ரோமரிஷியை மனசால் நினச்சி தியானம் புரியும் போது அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்முடைய ஜோதிட நூல்கள் அப்படியெல்லாம் சொல்லுது. இதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக தான் அதை வந்து உணர முடியும். ஏன்னா சித்தர்கள் அப்படின்னாலே இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு வடிவங்கள் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த சித்தர் வழிபாடு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த தனிமை, தனித்தன்மை, சிறப்பெல்லாம் பற்றி பேசும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இந்த தாய் தந்தையர்களை விட்டு பிரிஞ்சு வரக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. இது வந்து கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸோட சப்போர்ட்டு குறைவாக இருக்க சூழ்நிலையில் சிறு வயசுலேயே பணிகளுக்கெல்லாம் வந்துடுறாங்களே, இப்படியெல்லாம் இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து சில பேர் பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறது, இல்லை குடும்பத்தில் இருந்தால் கூட அந்த எப்படி புளியம்பழத்தில் வந்து ஓடு தனியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே தான் இருக்கும் புளியம்பழம், அந்த குடும்பத்தோடு ஒட்டாமல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி சில பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் குடும்பத்தை விட்டு சேர்ந்திருந்தாலும் விலகி இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விட்டு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்கள் என்றைக்கும் பின்வாங்கிறது இல்லைங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் இப்படி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலேருந்து பூம்புகார் செல்லக்கூடிய சாலையில் கஞ்சா நகரம் அப்படிங்கிற ஊரில் காத்திர சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற சாமியை வந்து வழிபடுறது சிறப்புன்னு நம்மளுடைய ஜோதிட நூல்கள்லாம் சொல்லுது. உங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு, உங்களுடைய பிறந்த நட்சத்திர தினத்தன்று அந்த கோயிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களோட அதிர்ஷ்டத்தை பெருக்கிக்கிறதுக்காக முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. தனித்து நின்றாலும் தன்மானத்தை எந்த காலத்திலும் இழக்காத நிலையில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் ரோகிணி நட்சத்திரத்தோட பலன்களை விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.